பொங்குதம்மா பல் சுவையும் சொல்லுதம்மா. சரிக பத சாத பகரேச நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும். பாட்டை கேட்டோன்ன ஒன்றிய குடியரசுத் தலைவர் இந்த பாட்டுக்கு எந்திரிச்சு நிற்கிறார்னா, தமிழ்தாய் வாழ்த்துக்கு இந்தியாவையே எழுந்து நிற்க வைத்த பெருமை நம் தமிழ்தாய் வாழ்த்தை உருவாக்கிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அவர் இந்த பிரிக்கப்படாத நாகை மாவட்டத்திற்கு சொந்தக்காரர். அதனால தான் இந்த நாகை மாவட்டத்தினுடைய மண்ணை தொட்டு வணங்கி மகிழ்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால பாட்டு அன்றைய கவிஞர்கள்னு ரெண்டு பேர். யார் யாரெல்லாம் அன்றைய கவிஞர்கள்? பழைய தியாகராஜ பாகவதற்கு பாட்டு எழுதின ஒரு கவிஞர் இருக்கார், பாபநாசம் சிவன். அவர் எழுதின ஒரு பாட்டை நான் பாடுறேன். வாழ்ந்த கவிஞர்களே, வாழும் கவிஞர்களே. வாழ்ந்த கவிஞர்கள் பாபநாசம் சிவன். அவர் பாடின ஒரு காதல் பாட்டை பாடுறேன். உங்களுக்கு யாராவது காதல் மூடு வருதான்னு மட்டும் பாருங்க அந்த பாட்டுக்கு. வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ, வதனமே சந்திர பிம்பமோ, மனநம்போ நீள் வெளியோ மதுர கானமோ, வதனமே சந்திர பிம்பமோ. இந்த பாட்டை என் பேரண்ட்டை பாடுறேன். எப்படிப்பா பழைய தமிழ் படத்தில் ஹிந்தியிலாம் பாட்டு எழுதுனாங்கன்னு கேட்குறேன். வதனமே சந்திர பிம்பமோ. இன்னொரு பாட்டு பார்த்துருப்பீங்க, அது ஏஎம் ராஜா பாட்டு. அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா, வாராயோ வெண்ணிலாவே கேளாயோ எங்கள் கதையே, வாராயோ வெண்ணிலாவே, அகம் பாவம் கொண்ட சதியால் அறிவால் உயர்ந்திடும் பதினான், சதிபதி விரோதம் மிகவே சிதைந்தது இகம் தரும் வாழ்வே. சதிபதி விரோதம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சதினா மனைவி, பதினா கணவன். யாராவது இது வரைக்கும் உங்க வீட்டுக்காரமாவ சதிய வா சதிய உட்காந்து சாப்பிடு சதியன்னு என்னைக்காவது மனைவிய சதியன்னு கூப்பிட்டுருக்கீங்களா? அல்லது வீட்டுக்காரரை பதியன்னு கூப்பிட்டுருக்கீங்களா? பதிய மயன் பள்ளியிடத்துக்கு போகணும், கொண்டு போய் விட்டுட்டு வா பதிய. அது இப்போ எல்லாம் சில வீட்டில எல்லாம் போடா வாடான்னு சர்வசாதாரணமாக கூப்பிடுதுங்க வீட்டுக்காரரை. டேய் எங்கடா போன? யாரும்மா ஒரு மகனையா கூப்பிட்ற? இல்லை இந்த அந்த ஆளைத்தான். அந்த ஆள்னா யாரு? வீட்டில் வேலை பார்க்குறவரா? இல்லை என் புருஷனை தான் டேயின்னு கூப்பிட்றீங்க. இன்னைக்காவது மரியாதையாக கூப்பிட்றேன், இன்னும் கொஞ்சம் வேற மாதிரிலாம் பேசிக்கிருவான். சர்வசாதாரணமாயிடுச்சு.
சதிபதி விரோதம்னு அன்றைய வாழ்ந்த கவிஞர் ஒருத்தர் எழுதினார். வாழ்ந்த கவிஞர்கள் யார் யாரு? கண்ணதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், உடுமலை நாராயணகவி, மருதகாசி அப்படின்னு சொல்லி வாழ்ந்த கவிஞர்கள். இறந்து போன கவிஞர் முத்துக்குமார், அவங்களெல்லாம் எடுத்து பாடுவாங்க. வாழ்கின்ற கவிஞர்கள் யார் யாரு? கவி பேரரசு வைரமுத்து, இப்பொழுது பாடல் எழுதி கொண்டிருக்கக்கூடிய கபிலன், அருமை சகோதரி தாமரை, அதே மாதிரி பா விஜய், சிநேகன், இது மாதிரி இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துக்கு பக்கத்து மாவட்டத்துக்காரரான எங்களுடைய அருமை சகோதரர் டி ராஜேந்தர் என்ற அற்புதமான கவிஞர், அவரும் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரோட ரசிகர் இவர். அதனால் அவங்களுடைய பாடல்களையெல்லாம் ரொம்ப அழகாக பாடி பேசுறதுக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க.